ஷகரபா தரபா கலமா ரகரா தரா ஏ நாமா கொரோ தரபா கலமா ரகா. என் அருமை மகளே, அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொண்டார்கள்னு வசனம் சொல்லுது. ஆண்டவரே, இந்த மகளுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே அழுகையின் பள்ளத்தாக்குக்குள்ளேயே நான் நடக்கிறேனே, எனக்கு ஒரு நாளும் அதிலிருந்து வெளியே வர முடியாதா என்று நீங்கள் கலங்குறீங்க. இந்த மகளே, இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், அழுகையின் பள்ளத்தாக்கை நீரூற்றாக ஆண்டவர் மாற்றிவிட்டார். அதை நீங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறீங்க. ஓ ரா லா ரா பாக்காரா. அப்பா, இந்த நாளில் இந்த மகளோடு நீங்கள் பேச போகிறதுக்காக நன்றி அப்பா. அழுகையின் பள்ளத்தாக்குன்னு சொல்லாமல் அதை நீரூற்றாக்க மாற்றிக்கொள்ளமான்னு நீங்கள் சொல்கிறீங்க ஆண்டவரே. அதை அப்படியே அந்த அழுகையை, துக்கத்தை, கலக்கத்தை எல்லாத்தையும் எப்படி அன்றைக்கு பவுல் சிறைச்சாலையில் இருக்கும்போது அது அவனுக்கு நீரூற்றாக மாற்ற முடியாத சூழ்நிலை, ஆனால் அதை நீரூற்றாய் மாற்றிக்கொண்டான். அதை போல் நல்லா ஆராதிக்க, நல்லா ஆராதிச்சுக்கிட்டே இருங்க, நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் அதை உங்களுக்கு நீரூற்றாய் மாற்றப் போகிறார். அது நல்லது. அதனால் நான் நிறைய ஆண்டவரோட இன்னும் க்ளோஸ் ஆகி அவர் சத்தத்தை கேட்டேன்னு சொல்லும்படி செய்ய போகிறீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறார். உங்கள் கணவருடைய கடுமையான சொல்லெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தாமல், ஆண்டவரே எனக்கு இதில் பொறுமையை கற்றுத்தரீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகுமா. நிறைய இந்த இன்றைக்கு ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறது நன்றி சொல்லிக்கிட்டே இருமா. ஆண்டவர் எல்லாவற்றையும் நீரூற்றாய் மாற்றிக்கொள்ள போகிறீங்க. நீரூற்றாய் உங்களுக்கு மாற்றி தந்துட்டாரு. நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. Thank you Holy Spirit. ஓ ரீமா காலா ரோக்கோ ரோத்தரா அல்லமா ரோக்கோ. என் நிலைமையை யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லாதீங்க.
Shataroba Sedralama.
உங்க நிலைமையை தெரிய ஒருவர் இருக்கிறார். ஓ அல்லேலூயா, அல்லேலூயா.
Makara Shataro Mama Mama.
உங்களுக்கு அதை மறக்க முடியாத அந்த நிகழ்ச்சியை, மறக்க முடியாமல் உங்களை ரொம்ப வேதனைப்படுத்துகிற அந்த நிகழ்ச்சியை மறந்துடுங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதை மறந்துடுமா, அதை மறந்துடு, அதை யோசிக்காதே, முன்னானவர்களை பார்த்து ஓடிக்கிட்டே இரு, நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக நன்றி ஹோலி ஸ்பிரிட். இந்த மகளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்தை வச்சிருக்கிறீங்க. ஓ thank you Holy Spirit. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
ஃபைனான்ஸில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ வரப்போகிறது. ஆண்டவருக்கு ஏராளமாய் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஐயோ இது பணம் இல்லையே யோசிக்காதீங்க. பொன்னும் வெள்ளியும் அவருடையது, அவருடையதெல்லாம் உங்களுடையது. ஓ ரீமா ஷாக்கரபா தரலர கலா. ஆண்டவரே, இந்த மகள் மேலே உங்கள் அபிஷேகத்தை வச்சிருக்கிறீங்களே, நிறைய பைபிளை வாசிக்கிற இந்த மகளுக்கு ஏராளமான ஞானத்தை கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே. அதே நேரத்தில் உங்கள் சத்தத்தை கேட்டு கேட்டு நடக்கிற ஒரு கிருபை இந்த மகளுக்கு இந்த நாள்லேருந்து உண்டாகட்டும். ஓ thank you Holy Spirit, thank you Lord. சத்துருவே, நீ பிள்ளைக்கு விரோதமாக எழும்ப முடியாது, எழும்ப முடியாது. இறையாதே, அமைதலாயிரு, இறையாதே, அமைதலாயிரு. Thank you Holy Spirit. மகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். சிஸ்டர், இந்த நாளில் மறுபடியும் உன்னோட ஆண்டவர் சொல்கிறாருமா, உன் வாழ்க்கை இதே போல் இருக்கிறதுக்கு போகிறது இல்லை. நன்றி மட்டும் சொல்ல ஆரம்பி, நன்றி சொல்லிக்கிட்டே இரு. நீ நிறைய பைபிள் படிக்கிற, நன்றி சொல்லிக்கிட்டே இரு. நீ ஒன்று மாற்றி ஒன்று சக்ஸஸை பார்க்கவே போகிற. சரியா?